Ayyanar Thunai சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லவன் பார்த்துக்கிட்டு இருந்த பொண்ணு, எனக்கு உங்க அண்ணனை தான் பிடிச்சிருக்கு, உங்களோட அண்ணனோட நம்பரை வாங்கி கொடுக்க முடியுமா, அவர் பேசுறதுக்கு தயங்குறாராட்டுக்கு அப்படின்னு சொல்லிடுது மொட்டையா. ஆனால் எந்த அண்ணன் அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவே இல்லை. இந்த விஷயத்த நேராக வந்து நம்ம சோழன்கிட்டயும் நிலாக்கிட்டையும் பல்லவன் சொன்ன உடனே நிலா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா ஆட்டோ ஏறி ஆபீஸுக்கு போயிடுறாங்க. ஆனால் நம்ம சோழன் பல்லவனை கூட்டிக்கிட்டு நேராக நம்ம பாண்டியனோட கடைக்கு தான் வராப்புல. ஏன்னா அவங்களோட கெஸ்ஸு பாண்டியனாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நேராக இங்கே பாண்டியன் கடைக்கு வந்தால் அங்கே நம்ம வானதி உக்காந்துருக்கிறாங்க. ஸோ வானதி இருக்கும் பொழுதே நம்ம சோழன் வேணும்னே இந்த விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே வானதிக்கு பயங்கரமாக கோபம் வந்து, யார் அவ, ஏன் பாண்டியனுக்கே ரூட்டு விடுறாளா, அவளை நான் வச்சுக்கிறேன், அவள் யாரு அப்படின்னு சொல்லி நோண்டி நொங்கு எடுத்துக்கிட்டு இருக்கு இந்த வானதி. அதெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது, டெய்லியும் பஸ் ஸ்டாப்புக்கு வருவாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவனை அழைச்சிக்கிட்டு சோழன் கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியனை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குது இந்த வானதி. ஆனால் பாண்டியனுக்கு எனக்கு யாருன்னே அந்த பொண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம சேரன் பொண்ணு பார்க்கறதுக்காக போயிருக்கிறாப்புல. ஸோ அந்த பொண்ணு அவங்க தம்பியோட வந்திருக்கு. ஸோ விஷயம் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. இனிமேட்டு தான் டைவர்ஸே ஆக போகுது, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆகணும், அதுக்காக தான் வந்து நான் இப்போ அர்ஜென்ட்டாக கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரெண்டு பேரோட ஃபேமிலியை பற்றி சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா சேரன் இன்னும் வீட்டில் எதுவுமே சொல்லலை இல்லையா, சொன்னால் கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கெலாம் சம்மதிக்க மாட்டாப்புல, பிரச்சனையில தான் போய் முடியும். இங்கே மறுநாள் காலையில் நம்ம வானதி பல்லவனோட சேர்ந்து பஸ் ஸ்டாப்புக்கு வருது. ஸோ அந்த பொண்ணை பார்த்து திட்டுறதுக்காகவே வந்திருக்காங்களாட்டுக்கு. அந்த பொண்ணும் கொஞ்சம் நேரத்தில் வந்த உடனே நேராக வானதி போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சண்டை போட போகிறப்ப கரெக்டாக நம்ம பாண்டியனும் அங்கே வந்துடுறாப்புல. பாண்டியை நேராக போயிட்டு நிப்பாட்டி, நீ எப்படி வந்து என் பாண்டி நம்பரே நீ கேட்ப, பாண்டிக்கு தான் ஏற்கனவே ஆள், நான் ஒருத்தன் இருக்கேன்ல, நான் ஒருத்தி இருக்கேன்ல அப்படின்னு பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கு. நான் எதுக்காக இவர் நம்பர் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்க, அப்போ இவர் நம்பர் கேட்காம வேற யார் நம்பர் கேட்டேன் அப்படின்னு கேட்ட உடனே அங்கே பல்லவனும் வந்துடுறாப்புல. நான் இவர் நம்பர்லாம் கேட்கல, இன்னொருத்தரோட நம்பர் தான் கேட்டேன், காரு கூட ஓட்டுறாருல, டிராவல்ஸில் ஒர்க் பண்ணுறாருல, அவர் நம்பர் தான் கேட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு குண்டை தூக்கி போடுது. உடனே நம்ம பல்லவன், அப்படின்னா நீ சோழன் அண்ணன் நம்பரையா கேட்ட? ஆமாம், நேற்று கூட உன் கூட நின்னார்ல, அவர் நம்பரை தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.